அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெருஞ்ஜோதி அகவல் வரிகள் நானூற்று மூன்றிலிருந்து. நீரினில் தன்மையும் நிகழ்வூர் ஒழுக்கமும் ஆர்வுற வகுத்த அருட்பெரும் ஜோதி. நீரினில் பசுமையை நிறுத்தி அதில் பல ஆர்வுற வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. நீரிடை பூவியல் நிகழுரு திரவியல் ஆர்த்தர வகுத்த அருட்பெருஞ்ஜோதி. நீரினில் சுவைநிலை நிறைத்ததில் பல்வகை ஆரூர புரிந்த அருட்பெருஞ்ஜோதி. நீரினின் கருநிலை நிகழ்த்திய பற்பல ஆர்வுற வகுத்த அருட்பெரும் ஜோதி. நீரிலே நான்கியல் நிலைவித்து அதில் பல ஆர்த்தர வகுத்த அருட்பெரும் ஜோதி. நீரிடை அடிநடு நிலைவுற வகுத்தனல் ஆர்த்தர புரிந்த அருட்பெரும் ஜோதி. நீரிடை ஒளியியல் நிகழ்பல குண இயல் ஆர்த்தர வகுத்த அருட்பெரும் ஜோதி. நீரிடை சக்திகள் நிகழ்வகை பல பல ஆர்த்தர வகுத்த அருட்பெரும் ஜோதி. நீரினில் சக்தர்கள் நிறைவகை உறைவகை ஆர்த்தர புரிந்த அருட்பெரும் ஜோதி. நீரிடை உயிர் பல நிகழ்வுறு பொருள் பல ஆர்வுற அமைத்த அருட்பெரும் ஜோதி. நீரிடை நிலை பல நிலைவுறு செயல் பல ஆர்கொல வகுத்த அருட்பெரும் ஜோதி. நீர் உரு பக்குவ நிறைவுறு பயன் பல ஆர்வுற அமைத்த அருட்பெரும் ஜோதி. நீரியல் பல பல நிறைத்ததில் பெறவும் ஆர்த்தர புரிந்த அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. அம்பலவர் வந்தார் என்று சின்னம் பிடி, அற்புதம் செய்கின்றார் என்று சின்னம் பிடி. அம்பலவர் வந்தார் என்று சின்னம் பிடி, அற்புதம் செய்கின்றார் என்று சின்னம் பிடி.